எல்லாரும் வந்து வந்து வெளியே வந்து தனித்தனியா போவாங்க, நிறைய டேட்டிங் போவாங்க.
ம். ம்.
ஆனா எனக்கு என்னமோ நான் டேட்டிங் போனது எல்லாமே என் ஃபேமிலியோட தான்.
<laughs> அது டேட்டிங்கே இல்லையே அப்போ.
அது டேட்டிங்கே இல்லை. இந்த நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன், என்ன 3 மாசம் அலைய விட்டாரு.
அ. அ.
அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன தெரியுமானா, நான் எங்க அக்கா மாமாக்கு நான் துரோகம்.
ம். ம்.
அம்மாச்சிட்ட வந்து மாமா சொல்லிட்டாரு, நான் சொல்ல மாட்டேன் அக்கா, நான்லாம் சொல்ல மாட்டேன், அம்மா ரியாக்ஷன் எப்படி வரும் தெரியாது, நீங்க போய் அம்மாட்ட சொல்லுங்க, நீங்க எதுக்குமா வெளியில தான் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, நானே வீட்டுல ஒரு பொண்ணு வச்சிருக்கேன்னு.
ம்.
ஆமா இல்ல இதை மறந்து போயிட்டேன். ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கு, நீங்க எதுக்கு கல்யாணம் எப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா it depends upon சொல்றவங்களோட வீட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டி 20 வருஷம் டேடி வந்து கிராஜுவலா ரீச் ஆயிருந்தா எங்களுக்கு தெரியல.
ம்.
ஸோ அட் ஒன் ஸ்டாப் வந்து 99ல இருந்தவர் அப்படியே கட் பண்ணா 85. இப்போ வந்து எல்லாமே எங்க கூட இந்த நபர்கள் எல்லாமே என்ன பயந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணா ஐயோ இவன் காசு கேட்டுருவானோ, ரொம்ப வைராக்கியமா இருந்தோம். நானு, அம்மா, மாமா 3 பேருமே எக்காரணத்தை கொண்டும் டேடி விழுந்தாலுமே யார்கிட்டயும் ரீசன்ட் டைம்ஸ்ல எல்லாமே வந்து திருப்பியும் வராங்க, ஃபோன் பேசுறாங்க, ஓ திருப்பி ரோபோ நல்லாயிட்டான்ப்பா, அவன் கிட்ட வந்து எல்லாமே இது இருக்கு, அதனால இப்ப நம்ம போய் திருப்பி ஓட்டலாம் அப்படின்னு வராங்க.
ம்.
பட் ஆனா
ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பாசமுள்ள ஒரு அப்பா. ஸோ ஒரு கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே அத ஃபேஸ் பண்ணோம். அம்மா வந்து ஒரு அம்மாவா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எல்லாருமே நின்னு அப்பாவ மீட்டெடுத்து வந்தது. இதெல்லாம் அது ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றது? எல்லாருக்குமே அப்பா எப்படி இப்படி உடல் மெலிஞ்சாங்க? அவங்களுக்கு என்ன ஆச்சு? ஏதாச்சு? நடுவுல அந்த கிரிட்டிசிசமும் நெறையா வந்தது. அதுல இப்ப மீண்டு நாயகன் மீண்டும் வர அப்படின்ற மாரி வந்திருக்காரு அப்பா.
<laughs>
சோ அந்த ஃபர்ஸ்ட் ஓகே அப்பாக்கு இப்போ உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி எப்ப தெரிய வந்தது? ம்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கோவிட் அப்போதான் அப்பாவுக்கு ஜாண்டிஸ் வந்துச்சு.
ம்.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு பெருசாக தெரியல, நார்மலாக கிராஜுவலாக அப்பா ஆக்சுவலி அப்போ வந்து வெயிட் ரெடியூஸில் இருந்திருந்தார்.
ம். ம், ம்.
ஸோ வேற ஒரு மூவிக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ணோம்.
வேற படத்துக்காக. ஓகே.
அதுக்கு முன்னாடி அம்மா வந்து வெயிட் ரிடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ என்ன ஆயிடுச்சு, நாள் கணக்கு அந்த அந்த ப்ராப்ளம் அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப் 2 பேருக்குமே வந்து ஏதோ இருக்கு போல அப்படின்னா.
ம்.
அப்பெல்லாம் இல்லை, அம்மா வாஸ் ஸ்டார்டிங்.
ஆமா, ஏற்கனவே தெரியும் அந்த இது.
அம்மா வந்து ஓவர் வெயிட்ல இருந்தனால முன்னாடி அம்மா வந்து ஒரு 4 இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸ் அம்மாவுக்கு வந்து வெயிட் ரிடக்ஷன்றது.
ம்.
டேடி வந்து கிராஜுவலாக ரீச் ஆயிருந்தா எங்களுக்கு தெரியல. ஸோ அட் ஒன் ஸ்டாப் வந்து 99ல இருந்தவர் அப்படியே கட் பண்ணால் 85 வந்துட்டார்.
ம்.
99 அப்படியே ஒரு 12 அரௌண்ட் ஒரு 20 டேஸ் இருக்கும், 20 to 30 டேஸ்க்குள்ளே சட சட சடன்னு வெயிட் குறைஞ்சிட்டாரு.
ஒரு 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 1 வீக்ல இருக்குமா அது? எப்படி? okay.
ஆள் டல்லாக ஆரம்பிச்சாரு. எங்களுக்கு என்னன்னே புரியல.
ம்.
அண்ட் வந்து அந்த ஜாண்டிஸ்க்கான அந்த எல்லோயிஷ் எல்லாமே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் செக் பண்ணால் ஜாண்டிஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால, அண்ட் வந்து ட்ரிங்க்கும் இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டம், இதுக்கப்புறம் கவுண்டிங் டேஸ் அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அவர் கொண்டு போனாங்க.
ம். ம். அப்பா! ம்.
ஸோ அப்போ நாங்கள் உடஞ்சி உட்காந்துருந்தோம். ஆனால் அப்போ வந்து எங்கள் கூட இருந்த நண்பர்கள் நபர்கள் யாருமே வந்து எங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணல. நாங்கள் வந்து ரொம்ப வைராக்கியமா இருந்தோம்.
ம்.
நானு, அம்மா, மாமா 3 பேருமே. எக்காரணத்தை கொண்டும் டாடி விழுந்தாலுமே யார்கிட்டயும் ஒத்த பைசா நம்ம வாங்கி நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம கிட்ட என்ன இருக்கோ இருக்கோ இல்லையோ, விற்கிறோமோ விற்கலையோ, நம்ம கிட்ட இருக்கிற காசை வச்சு மட்டும் தான் நம்ம கிட்ட பண்ணணும்.
ம். அத வச்சு
ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் ஹெல்ப் கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த நிலைமை வந்து அப்பாவுக்கு நான் கொண்டு வரக்கூடாதுன்ற ரொம்ப நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தோம்.
வந்துரக்கூடாது. ம்.
அண்ட் அப்போ வந்து எல்லாமே எங்கள் கூட அந்த நபர்கள் எல்லாமே என்ன பயந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் ஐயோ இவன் காசு கேட்டுருவானோ இது மெடிசனுக்கு அப்படின்னு.
ம்.
நாங்கள் கேட்டது என்னன்னா, நாங்கள் வேற விஷயமா ஏதாவது கால் பண்ணியிருப்போம், எப்படி இருக்கீங்க என்ன ஏது நாங்கள் நார்மலாக கால் பண்ணியிருப்போம். அப்போ கூட அவங்க எங்கள் ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ம்.
அண்ட் அப்போ கூட இருந்த நபர்கள் இப்போ யாருமே இல்லை. அப்படி விட்டுட்டு போனவங்க
அதான். அப்ப அவங்க நண்பர்களே இல்ல. அதுதான்.
இன்ன வரைக்கும் வரல. ஆனால் இப்போ வந்து ரீசன்ட் டைம்ஸில் எல்லாமே வந்து திருப்பியும் வராங்க, ஃபோன் பேசுகிறாங்க. ஓ திருப்பி ரோபோ நல்லாயிட்டான்ப்பா, அவன் கிட்ட வந்து எல்லாமே இது இருக்கு, அதனால இப்போ நம்ம போய் திருப்பி ஓட்டலாம் அப்படின்னு வராங்க.
ம்.
பட் ஆனால் கண்டிப்பாக அது நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
அதுதான்.
ஸோ அந்த ஒரு 3 இயர்ஸ் ஆஃப் லைஃப் வந்து எங்கள் லைஃபே அப்படியே புரட்டி போட்டுச்சு. ஏன்னா வந்து லிவரும் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வைக்கணுன்றாங்க.
ம்.
இது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியலன்னு. சரி அப்போ எங்களுக்கு ஒரு எங்கள் 2 பேருக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக மாரல் சப்போர்ட் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது மாமா மட்டும்தான்.
ம்.
அப்போ அந்த அந்த ஒரு ஆண் மட்டும்தான் எங்கள் கூட ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தார்.
ம்.
அண்ட் பை காட்ஸ் கிரேஸ் நக்கீரன் அங்கிளுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் தர்மா அங்கிளை வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் டேடியோட லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஆயுர்வேதிய மூலியமா நம்ம வந்து அவரை கொண்டு வரலாம் அப்படின்றத நாங்கள் ப்ரூவ் பண்ணோம்.
ம். ம். ம்.
ஸோ அண்ட் வந்து அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மந்த்ஸில் திருப்பியும் டேடி வந்து பழைய வெயிட் கெய்னிங் வரும்போது எங்களை விட சந்தோஷப்படுறதுக்கு ஆனால் யாருமே இல்லை.
ஆமா. அப்ப கூட அந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு ஜீன் மெட்டீரியல் போட்டு அவரு பாடி இது பண்ணி அதுதான் அந்த ஒரு கம்பேக் வீடியோவா.
ஆமா.
அதான் உண்மையிலேயே. ஏன்னா ரோபோ சங்கர் அப்படின்றவர் வந்து எப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு ஒரு நபர். எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு நபர். அவர் எப்படி சொல்ற ரோபோ வந்து ஓகே நம்ம அந்த ஒரு படத்துல கூட ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணிருப்பாங்க. இந்த கப்பல்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுல வந்து ஒரு அண்ணன் ஒரு கேரக்டர், ஒரு ஏரியால ஒரு அண்ணன் இருப்பாரு.
ஆமா.
அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் ரோபோ சங்கர் அவர்கள்.
ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வருத்தப்பட்ட எவ்வளவோ பேர் பிளெஸிங்ஸ் அண்ட் ப்ரேயர்ஸே வந்து கொண்டு வந்திருக்கு.
True true to be honest.
அது உங்களுடைய உழைப்போட சேர்ந்து அது ஒரு பிளெண்ட் ஆகி ம்.
நாங்க பணம் 2-3 ஈசிஆர்ல பங்களா அண்ட் ஒரு 25 இடம் நாங்க வாங்கலை.
ம். ம்.
உங்களை மாதிரி மக்கள்கள், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மக்கள்களை தான் அப்பா நிறைய சம்பாரிச்சிருக்காரு.
<laughs>
ஆனால் அந்த டைம்ல நான் வந்து டேடிட்ட கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்னன்னா, அவர் பாட்டுக்கு டிவி வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பார், எங்கேயும் வெளில பெருசாக போக மாட்டார் அந்த டைம்ல.
ம். ம். ம்.
ஸோ வீட்டில் டிவியை பார்த்து யூடியூப் பார்த்தீங்கன்னா டேடியை வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க யூடியூப்ல அண்ட் வந்து சோஷியல் மீடியால எல்லாத்தையுமே போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார்.
என்ன சரி உனக்கு கோவமே வரலையா?
ம்.
நான் எதுக்குமா கோவப்படணும்? என்னால அவனுக்கு 1,00,000 வியூஸ் வந்திருக்கு, அதெல்லாம் அவன் எவ்வளோ சம்பாதிப்பான் எனக்கு அதெல்லாம் தெரியாது டிஜிட்டல் மீடியா பத்தி.
ம்.
ஆனா ஏதோ ஒரு 10 காசு சம்பாதிக்கிறான்ல, அந்த அவன் குடும்ப சந்தோஷமா இருக்குல்ல, அது போதும் அப்படின்னாங்க. அந்த பீரியட் ஆஃப் டைம் அவர் சிரிச்சுட்டே கடந்தார். அந்த விஷயத்த தான் நான் கத்துக்கிட்டேன்.
ம்.
நான் அந்த விஷயத்த தான், இதே நான் அந்த நிலைமையில இருந்தேன்னா திருப்பி அந்த சேனலுக்கு கால் பண்ணி நீ எப்படி போடலான்ற ஒரு ஒரு கோவம் வரும்.
ஒரு கோவம்.
ஆனா அவர் அதே வீடியோ ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டு எப்படிலாம் போட்டிருக்கான் பாரு, ஐயோ என்ன பாடிலாம் வருதாமே வீட்டுக்கு, என்ன எனக்கே தெரியாது அப்படின்னு அவர் அவ்வளோ ஃபன் பண்ணி அப்படி அந்த ஸ்டேஜ் அவர் கடந்தாரு. அண்ட் டேடியோட ஓல்டு எபிசோட்ஸ்லாம் அவர் பார்க்க ஆரம்பிச்சாரு.
ம்.
கலக்கப்போவது யார், அசத்தப்போவது யாரு, கேபிஒய் சாம்பியன்ஸ் எல்லாமே பார்த்தாரு.
ம்.
அந்த காமெடின்ற விஷயத்தினாலதான் அந்த பீரியட்ல வந்து அவர் வந்து கடந்து வந்தார்.
ஹீல் ஆனது. அதான்.
ஹீலிங் ப்ராசஸ் வந்து அந்த காமெடின்ற விஷயம், Vadivel sir comedy, Goundamani sir comedy, Vivek sir comedy, எல்லாரோட காமெடியும் பார்த்துட்டே இருந்தார்.
ம். ம்.
நாங்கள் எங்களுக்கு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, ஒரு நகைச்சுவை ஒரு மனுஷனை இப்படி மாற்ற முடியுமா, இவ்வளோ ஹீலிங் கொடுக்க முடியுமான்றது நான் அப்பாவோட விஷயத்துல இருந்தா நான் பார்த்துக்கிட்டேன்.
ம். அப்பா! ஐயோ! எல்லாம் பெரிய இதுதான். அண்ட் இப்போ வந்து அப்படியே பார்க்கும்போது, இப்போ நம்ம நிறைய நம்ம இன்ஃப்ளூயன்சரிங் அந்த அந்த வேலையும் பண்றோம். இன்ஃப்ளூயன்ஸும் பண்றோம்.
ஆமா.
ஆக்டிங் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ரியாலிட்டி ஷோஸ் எதுனாலும் இப்போ இந்திரஜா வந்து நம்ம Tamil Cinema ல ஓகே தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல அப்படி இருக்கும்போது, ஸோ இதுக்கப்புறம் okay what is the next goal? இப்போ வந்து ஒரு ஆஃப்டர் 10 இயர்ஸ் நம்ம இதை ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா? இல்லை ஏதாவது ஒரு டெஸ்டினேஷன் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்கப்பா?
எனக்கு டெஸ்டினேஷன்றதை தாண்டி கண்டிப்பா என்னோட இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள பெரிய ஆசை என்னன்னா, எல்லா டைரக்டர்ஸோடையும் எனக்கு ஒர்க் பண்ணணும்ன்றது ஆசை.
ம். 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 ம்.
இந்த டைரக்டர் படம் தான் பர்டிகுலராக நான் பண்ணுவேன் இல்லை, from debut to top directors வரைக்கும் எல்லாத்தையும் நான் கற்றுக்கணும், ஒர்க் பண்ணுறதை தாண்டி கற்றுக்கணும் அவங்க கிட்ட அப்படின்றது தான் ஆசை.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் என்னோட மேஜர் ஒரு டெஸ்டினேஷன், ஒரு கோலான்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அண்ட் என்ன வந்து ஆஸ் ஆக்டராக நான் இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும் நிறைய.
ம். ம்.
இப்போதான் நான் கற்றுக்குட்டி, இந்த பெரிய கடல்ல நான் இப்போதான் ஒரு துளியா, மீன் குடல ஒரு துளியா நான் இப்போதான் ஆட் ஆன் ஆயிருக்கேன்.
ம். மீன். <laughs> துளி. ஓகே.
ஸோ நான் இந்த இன்னும் என்னை வந்து ஒரு ஆக்டராக நிறைய நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ம்.
ஸ்டோரிஸ் இப்போ வருது, பட் ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆகலை, ரொம்ப டார்க்காக இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அதனால நம்ம வந்து என்ன எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக பார்த்துட்டானப்போ நம்ம அப்படியே ஃபேமிலியாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிடணும்.
ம். இல்ல டார்க்கானா இப்ப எப்படி சொல்றது?
பட்
ஏதாவது ஒரு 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 எந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது?
டார்க் மூவிஸ்னால் ரொம்ப அப்படியே ப்ராப்பராக நம்ம எல்லா விஷயத்தையும் டார்க்காக காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு போல்டாக பண்ணலாம், போல்டு அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம பண்ண ரொம்ப ஒரு மாதிரி டார்க்காக இருந்துச்சு.
ம். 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 ம்.
அண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரிஸ் இருந்துச்சு, நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆகாதுன்றனால கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ம். ஜனரஞ்சகமான படங்கள் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம பாண்டியம்மா கேரக்டரா இருக்கட்டும், விருமன்ல பண்ண கேரக்டரா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஜனரஞ்சகமா மக்கள் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த மாதிரி இது பண்ணிட்டு ஒரு அந்நியமா பண்றதுக்கு ஒரு இதா இருக்கு.
மக்கள்ல ஒருத்தரா பார்க்கணும். எனக்கு அது கொஞ்சம் ஒரு பயம் இருக்கு, அதனால ஸோ அதான்.
ம். <laughs> கண்டிப்பா. இதுவே நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் வந்து அதே மாதிரி சொன்ன மாதிரி 8 மந்த்ஸ்க்கு அப்புறம் ரெஸ்யூம் பண்ணி பண்ணணும் அப்படின்றத ஆசை வேண்டுகோள்.
ஆமா, thank you.
இப்போ என்னன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே ஓகே, நம்ம வந்து குழந்தை பிறந்தது பேசியாச்சு, கல்யாணம் நடந்த நிகழ்வுகள் பேசியாச்சு.
ம். ஆமா.
அதாவது இந்த காதல் மலர்ந்த தருணம் வந்து நான் வந்து ரொம்ப நாளாவே கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அந்த கதையை. ஏன்னா நம்ம அந்த ஷோல வரும்போது பேசணும்னு நினைச்சோம், அப்ப சில விஷயங்கள் பேசணும்.
அத
பட் இப்போ வந்து ரொம்ப இந்த நேர்காணல் மூலமா ஆடியன்ஸ்க்குமே சொல்லிடலாம். மாமா வந்து எப்படி, எப்ப இருந்து லவ், எப்ப இருந்து பிடிக்க ஆரம்பிச்சது?
ஆக்சுவலி வந்து 5 இயர்ஸா நான் ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ் தான்.
ம்.
Love cum arrange.
ம்.
So and வந்து we are family, friends cum family.
ம்.
இப்போ வந்து எப்படி உங்களுக்கு நான் எப்படி கன்வே பண்ணேன்? இப்போ வந்து ஒரு தேர்ட் பர்சன் வந்து ஆஷிக் உங்க அண்ணாவா அப்படின்னா, இல்ல இல்ல அவர் எங்க ஃப்ரெண்டு, நான் போய் அண்ணா அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம். ம். <laughs> அதான்.
ஆமா ஆஷிக் அண்ணா எங்க அண்ணா.
அண்ணாதான்.
ஸோ அந்த மாதிரி தான் மாமா வந்து இருக்கிறதுல யங்கெஸ்ட் ட்ரஸ்ட் ஃபவுண்டர்னா மாமா தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் அப்துல் கலாம் சார் வந்து அவார்டு எல்லாமே வாங்கியிருக்காரு.
வாவ்!
ஸோ அண்ட் வந்து ரெகக்னேஷனும் கிடைச்சிருக்கு. அண்ட் வந்து சேவா ரத்னா எல்லாமே மாமா வாங்கியிருக்காரு, டாக்டரேட் வாங்கியிருக்காரு.
ம்.
ஸோ அதனால மாமா வந்து ட்ரஸ்ட் வந்து இப்பயோட எங்களுக்கு வந்து 14 இயர்ஸ் ஆஃப் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாச்சு, தொடரும்.
ம்.
ஸோ அதில் வந்து அம்மா ஃபர்ஸ்ட் அதில் வந்து ஒரு மெம்பராக இருந்தாங்க. ஸோ அப்படியே பழகி பழகி ஃப்ரெண்டு இப்போ ஃபேமிலி ஆயிட்டாங்க.
ம். அப்ப தொடரும்னு பேர் வச்சது தான் தொடர்ந்திருக்கு.
தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
<laughs> அ.
ஸோ அதனால மாமா அப்பத்துலேருந்து தெரியும். பட் ஆனால் லவ் பண்ண பீரியட் வந்து 2021ல நாங்கள் மீட் பண்ணோம்.
அ. ம்.
2021ல நாங்கள் வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன், வெக்கத்தட்டு நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
ம். அ, அ.
ஸோ அதெல்லாமே ஒரு ஜாலியாக லவ் பண்ணுறேன்.
அ.
ஆனால் எனக்கு என்னன்னா எல்லா லவ்வர்ஸ் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும்னே.
அ. அ.
எல்லாரும் வந்து வந்து வெளியே வந்து தனித்தனியாக போவாங்க, நிறைய டேட்டிங் போவாங்க.
அ. அ.
ஆனால் எனக்கு என்னமோ நான் டேட்டிங் போனது எல்லாமே என் ஃபேமிலியோட தான்.
<laughs> அது டேட்டிங்கே இல்லையே அப்போ.
அது டேட்டிங்கே இல்லை, ஆக்சுவலி வந்து ஃபேமிலி ட்ரிப் மாதிரி.
அது ஃபேமிலி ட்ரிப்.
நான் எங்கே போனாலும் நானு மாமா அம்மா போவோம், இல்லை நானும் மாமா அம்மா அப்பா போவோம்.
அ. அ.
மதுரை போனோம்னா நானும் அம்மாச்சி மாமா போவோம்.
அ.
இப்படிதான் எங்களோட ட்ரிப்பிங்கே இருக்கும்.
அ.
ஏன்னா நாங்கள் வந்து தனியாக வளர்ந்துட்டோம், ரெண்டு பேருமே தனியாக.
அ. ம்.
ஏன்னா மாமா வந்து 6th படிக்கும்போது தாத்தா தவறினார். ஸோ அப்பத்துலேருந்து அவர் தனியாக வளர்ந்தாரு.
ம்.
அது சிங்கிள் உமனாக அம்மாச்சி வளர்த்தாங்க அவங்கள.
ம்.
ஸோ இங்கே நான் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா, அம்மா அப்பா, அம்மாவோட அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இதுதான் என்னோட ஃபேமிலி நான் வளர்ந்தேன்னா.
ம்.
ஸோ நான் எங்களுக்கு தனியாக போக போர் அடிக்கும். அதனால வந்து நாங்கள் எங்கே போனால் ஃபேமிலி ட்ரிப்பாக தான் போவோம். அண்ட் வந்து அப்போதான் நினச்சேன், லவ் பண்ணோமா அப்பா நீ உங்களை ஃபேமிலியை பாருமா, நான் என் ஃபேமிலியை பாருமான்னு சொல்லாமல் அவர் அவரோட ஃபேமிலியா, அவரோட ஃபேமிலி தான் அது.
அ. ம்.
இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து என்ன அந்த ஒரு ஒரு ட்ராமேட்டிக் ஃபேஸ்லேருந்து வெளில கொண்டு வந்தார். அதுக்கு வந்து அவர் பெரிய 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 சப்போர்ட்டாக இருந்தார்.
இல்ல அதாவது வெள்ள ஒண்ணு மட்டும் இல்லப்பா, குடும்பத்தையே அவர் ஒரு சப்போர்ட்டா இருந்து கொண்டு வந்திருக்காருன்னும்போது ஆமா.
ஆமா, சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. ஸோ எனக்கு அதான் ரொம்ப பிளெஸ்டா இருந்துச்சு. நான் திரும்பி பார்க்கும்போது அந்த ஃபேஸை வந்து நான் இன்னும் எனக்கு என் கண்ணிலே இருக்கு.
ம்.
எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்தது அவரு தான்.
கார்த்திக் அவர பத்தி சொல்லணும்னா, பழகுறது உண்மையா பழகுவாரு.
<laughs>
அதுதான் ரொம்ப புடிக்கும். அதாவது அது எப்படி ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருந்தாலுமே, யாராச்சும் ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருக்காங்க அப்படின்னா, அவர் எக்ஸ்ட்ரோவர்ட்டா "ஏ வா மாமா, வா மாமா" சொல்லி ஒரு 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 உரிமை எடுத்து பழகக்கூடிய ஒரு நபர்.
ஆமா.
அதனால அவருக்கு ஹேட்டர்ஸ் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லும் போது, அவர் நல்ல மனுஷன் அவரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
I am so blessed. And நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன். என்ன 3 மாசம் அலைய விட்டார் அக்செப்ட் பண்றதுக்கு.
அதெல்லாம் வேணாம் புள்ள, கிளம்பு புள்ள அப்படின்ட்டு இருப்பாரு.
அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன தெரியுமானா, நான் எங்க அக்கா மாமாக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், முடியாது அப்படின்னாரு.
ம். ம். ம்.
இல்ல மாமா, நான் சொன்னா வீட்டுல கேட்டுப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ஆ.
நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா அவங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாங்க.
ம்.
நான் என் அக்கா மாமாக்கு துரோகம் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு 3 மாசம் ஒரு பீரியட் ஆஃப் டைம் எடுத்துக்கிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் ஓகே சொன்னார். அதுக்கப்புறம் தான் வீட்டுல சொன்னோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து ப்ராசஸே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ என்ன சொல்றது,
ரியாக்ஷன் என்னவா இருந்தது ஃபர்ஸ்ட் சொன்ன உடனே?
அம்மா சொன்னாங்க, அடி கழுதை, நீ என்ன இது என்கிட்டயே முன்னாடி சொல்லிருக்கலாமே அம்மா, மாமா நான் லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணுவேன், நீ எதுக்கு போய் அவன்கிட்ட சொல்லி அவன் என்கிட்ட சொல்லி இதுக்கு எதுக்கு இப்படி வருது?
<laughs> அவர் வந்து டைரக்டா அக்கா சொல்லியாச்சா?
அண்ட் அம்மாச்சிட்ட பாத்தீங்கன்னா, அம்மாச்சிட்ட வந்து மாமா சொல்லிட்டாரு, நான் சொல்ல மாட்டேன் அக்கா, நான்லாம் சொல்ல மாட்டேன், அம்மா ரியாக்ஷன் எப்படி வரும் தெரியாது, நீங்க போய் அம்மாட்ட சொல்லுங்க.
ம்.
அம்மா வந்து அம்மாச்சிட்ட சொன்னாங்க, நீங்க எதுக்குமா வெளியில தான் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, நானே வீட்டுல ஒரு பொண்ணு வச்சிருக்கேன்னு. ஆமா இல்ல இதை மறந்து போயிட்டேன் அப்படின்னு. ஆமாம்மா 2 பேரும் பிடிச்சிருக்குன்றாங்க. சே என் பேத்தி என் வீட்டுக்கு வந்தாலும் சந்தோஷம் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இப்படிதான் இருந்துச்சு இவங்க reaction.
ம். <laughs>
And daddy was like, வா மாப்பிள்ள சூப்பர் ஜாலி வா ஃபன்னு. ஏன்னா ஆல்ரெடி அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அழகான பாண்ட் இருந்துச்சு.
நல்ல ஒரு திக்கு.
ஸோ அது இன்னும் வந்து திக்காக ஆரம்பிச்சிச்சு.
<laughs> சூப்பர், அமேசிங். அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, அதாவது கல்யாணம் வந்து ஏற்கனவே மேல வந்து டிசைட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், விதியில என்ன எழுதிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி நடக்கும் அப்படின்றது தான்.
எழுதணும் விதியில, ஆமா,
பட் சூப்பர், உண்மையிலே இது ஒரு அற்புதம். அந்த இதை வச்சு வேற நிறைய பேர் வந்துட்டு ஐயோ ஐயோ இது சொல்லுவாங்கல்ல, ஏஜ் டிஃபரன்ஸ் வேற பயங்கரம் அப்படி இப்படின்னு. அது இப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 5-6 வயசு டிஃபரன்ஸ். அது வந்து it's really common.
it's common actually.
ஏன்னா இப்போ சொல்லும் போது அது ஏஜ் டிஃபரன்ஸ் அப்படின்றத தாண்டி, ஸோ அது அப்படி இருக்கும்போது அது ஒரு குடும்பமே ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா,
அவர் வந்து உன்னை ஒரு குழந்தையா பார்ப்பாரு.
ட்ரூ ட்ரூ.
அவர் வந்து ஐயோ பாப்பாக்கு ஏதாவது போகுது.
அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து இன்னும் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவார் என்னை விட.
ம்.
ஸோ அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் நான் இதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கு, நீங்க எதுக்கு கல்யாணம் எப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா, it டிபெண்ட்ஸ் அப்பான் ஒரு பொண்ணோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல், மெச்சூரிட்டி லெவல்ல இருக்கு.
ம். ம். ம்.
அவ எந்த லெவல்ல மேரேஜ் பண்ணணும், எப்படி பண்ணணும்ன்றது.
ம்.
என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல், எனக்கு மெச்சூரிட்டி லெவல்ல எனக்கு அது வந்து கரெக்டுன்னு தோணுச்சு, நான் பண்ணேன்.
ம்.
இதுல பெருசா விமர்சிக்க யாருமே இல்லை.
ம்.
சொல்றவங்களோட வீட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டி 20 வருஷம் டிஃபரன்ஸ்ல பண்ணிப்பாங்க.
டிஃபரன்ஸ்ல கல்யாணம் பண்ணிருப்பாங்க.
அப்ப அதெல்லாம் அவங்க எங்க எங்க சொல்லுவாங்க? அண்ட் வந்து என்னை விட ஒரு பெரியவரா இருக்கனால இன்னும் ப்ராப்ளம்ஸோ இல்லை எந்த ஒரு சுச்சுவேஷனும் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஆமா. கரெக்ட். ஏன்னா இப்ப பொதுவாவே இப்ப சொல்லுவாங்கல்ல, ஒரு 3, 4 வயசுல கம்மி பண்ணி ஏஜ் கம்மியா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு சில பேர் சொல்றது என்னன்னா, இப்போ வந்து 2 டைப் ஆஃப் பெர்செப்ஷன்ல யோசிக்க முடியும்.
ஆமா,
ஓகே, இவங்க ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா இவங்களோட தாட் ப்ராசஸ்க்கு இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க.
ட்ரூ,
இப்ப 2 பேருமே சேம் ஏஜ்ல பண்ணும்போது அங்க நிறைய ஈகோ கிளாஷ் வரும்.
கிளாஷ் வரும்.
அது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஆமா
அது வந்து ஏன்னா 2 பேருமே ஒரே வேவ்ல இருந்து ஒரே ஜென்ரேஷன்ல வளர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்ப அது புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப.
ஸோ அப்படி இருக்கும்போது ஏஜ் டிஃபரன்ஸ் படி கல்யாணம் பண்றது is good.
Good.
அதுதான்.
அண்ட் அதை பண்றதும் பண்ணாததும் அவங்களோட பர்சனல் சாய்ஸ். அதுக்கு வந்து நம்ம போயிட்டு ஒரு விமர்சனம் கொடுக்கணுன்றது அவசியமே கிடையாது. இப்போ இன்னொருத்தவங்க வந்து ஒரே ஏஜ்ல பண்றாங்களோ, அவங்களுக்கு வந்து ரேப்போ கரெக்டா இருந்துச்சுன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும் போகுது.
ஆமா.
இப்போ இன்னொருத்தவங்க 15 இயர்ஸ் டிஃபரன்ஸ்ல பண்றாங்களா, அவங்களுக்கு ரேப்போ கரெக்டா இருந்துச்சா, it's depends upon their perspective and their, என்ன சொல்றது, மெச்சூரிட்டி லெவல், அண்டர்ஸ்டாண்டிங் லெவலில் தான் இருக்கு. இதுல நம்ம விமர்சனம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு வாய் தான் வலிக்க போகுது, இல்லை டைப் பண்ணி கை தான் வலிக்க போகுது.
கரெக்ட், அதுதான். அதாவது கல்யாணம் பண்ணிடுறீங்கல்ல போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. அது ஏஜ் சேம் ஏஜா இருந்தாலும் சரி, கொஞ்சம் டிஃபரா இருந்தாலும் சரி, பெரிய டிஃபர் இருந்தாலும் சரி, கல்யாணம்னு நடக்குதுல, ஒரு இல்லற வாழ்க்கைக்குள்ள வரோம்ல, அவ்வளவுதான் அப்படின்றதுதான்.
அவ்வளவுதான்.
சூப்பர், சோ ஸ்வீட்ரா, பக்கா.
Lovely lovely.